ஈஸ்வரப்பட்டருடைய பூர்வீகத்தை பற்றி ஞானகுரு சில இடங்களிலே துணுக்கு துணுக்காக வெளிப்படுத்தியுள்ளார். இந்த உபதேசத்திலும் அவருடைய சிறு வயது, இளம் வயது வாழ்க்கையை பற்றி சில உண்மைகளை நமக்கு தெரியப்படுத்துவதற்காக உணர்த்துகின்றார்கள். ஏனென்றால் அவர் விண் சென்ற நாள்தான் வைகுண்ட ஏகாதசி. அவர் எந்த உடலுக்குள்ளும் புகாது, யாருடைய ஈர்ப்பிலும் சிக்காது, பேரண்டத்தின் உணர்வை தனக்குள் உணர்வின் ஒளியாக மாற்றி சப்தரிஷி மண்டலங்களோடு இணைந்து உயிரோடு ஒன்றி ஒளியாக அவர் என்றும் அழியா நிலைகள் கொண்டு இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு முந்தைய மகரிஷிகளும் உயிரோடு ஒன்றி அவர்களும் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். இருந்தாலும் நமது குருநாதர் அவருடைய வாழ்நாளிலே எத்தனையோ சரீரங்களுக்குள் புகுந்து வந்தவர்தான். அதே சமயத்தில் ஒவ்வொரு சரீரத்திலும் தான் எடுத்துக்கொண்ட காரியத்தை முன்னிலைப்படுத்தி அதை செயல்படுத்த வேண்டும் என்று எத்தனை வேதனைகள் பட்டார், எத்தனை இன்னல்கள் பட்டார். தீமையிலிருந்து நீங்கும் எண்ணத்தை கொண்டுதான் வளர்ந்து வந்தார். அவரும் பல இன்னல்களை சந்தித்துதான் இந்த நிலை பெற்றவர். அதாவது கேரள எல்லையும் கர்நாடக எல்லையும் அருகிலே அமைந்த ஒரு குக்கிராமம், அதான் ஈஸ்வர மங்களா. குறைந்தபட்சம் அங்கே அந்த கிராமத்திலே 10 வீடுகள் இருப்பதே அதிகம்தான். ஆக குருநாதருடைய பிறந்த பூர்வீகம் அந்த சரீரத்தில் பெற்ற நிலைகள் அதுபோன்று இருப்பினும் அவருடைய தாய் தந்தையர்கள் அங்குள்ள ஆலயத்தில், அதாவது ஈஸ்வரனுடைய ஆலயத்தில் சேவை செய்து பூஜை செய்து மந்திர ஒளிகளை ஒழித்து கொண்டிருந்தவர்கள்தான். பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன் நம் பூமியிலே தோன்றிய அகஸ்தியன் அவனது 5வது அடையப்படும் பொழுது அவனுடைய தாய் தந்தையரை அவன் இழந்தான். அன்னை தந்தையின் இயக்கம் கொண்டே அவன் சுழன்று கொண்டிருக்கும் பொழுது அந்த இரண்டு, அதாவது தாய் தந்தையருடைய ஆன்மாக்களும் அகஸ்தியன்பால் நினைவை தன் குழந்தையை காக்க வேண்டும் என்ற உணர்வு கொண்டே அவர்கள் வெளிவந்ததால் அவனுடைய உடலுக்குள் புகுந்து அவர்கள் கண்டுணர்ந்த உணர்வுகளை எல்லாம் அந்த பச்சிளம் குழந்தையை அந்த அகஸ்தியன் என்ற உடலுக்குள் புகுந்து மெய் உணர்வை பெரும் தகுதியை அகஸ்தியனுக்கு அவர்கள் ஏற்படுத்தினார்கள். அது சந்தர்ப்பம் அவ்வாறு அமைந்தது. அதுபோன்றுதான் ஈஸ்வரபட்டருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்டது. குருநாதருடைய தாய் தந்தையர்கள் அந்த கோவில்களிலே பூஜை செய்து கொண்டிருக்கும் பொழுது இவர் 5வது வயது எட்டப்படும் பொழுது அவரது அன்னை தந்தை இருவருமே சந்தர்ப்பத்தால் கொள்ளை நோய் என்ற நிலைகளில் உடலை விட்டு பிரிந்து விடுகின்றார்கள். அன்னை தந்தையின் இயக்கத்திலே இந்த குழந்தை உற்றார் உறவினர் யாரும் இல்லாது, உடன் பிறந்தவர்களும் இல்லாது, தன் அன்னை தந்தையினுடைய ஏக்கம் கொண்டே அவர் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கும் நிலையில் அவருடைய தாய் தந்தையுடைய ஆன்மாக்கள் அவர் உடலிலே புகுகின்றது.
அவருடைய தாய் தந்தையரோ பல மந்திர ஒளிகளை எழுப்பி பல யாகங்களும் பல வேள்விகளும் செய்தவர்கள். அந்த உணர்வின் ஞானத்தால் பல உண்மைகளை அறியும் ஆற்றலும் அவர் பெறுகின்றார். அதன் வழியில் மகாபாரதத்தினுடைய நிலைகளை வியாசர் வெளிப்படுத்திய தத்துவங்களை அந்த பிஞ்சு உள்ளங்களிலே அது கவரப்படுகின்றது. மகாபாரதமும் அவனுடைய தொடர் வரிசையிலே சாஸ்திரங்கள் கூறப்பட்டிருந்த எத்தனை காவியங்களையும் புராணங்களையும் அது அனைத்துமே இந்த பிஞ்சு உள்ளத்திலே ஈஸ்வரப்பட்டுடைய உள்ளத்திலே கவரப்பட்டு அந்த உணர்வின் துணையால் இந்த பூமியின் எந்த மூலைக்கும் தன்னிச்சையாக செல்லும் சக்தியும் அந்த திறனை அவர் பெற்றார். அதன் வழியிலே தான் அவருக்குள் அன்னை தந்தையின் உணர்வுகள் இயக்கப்பெற்று பேரண்டத்தை அறியும் ஆற்றலும் அகஸ்தியனை போன்றே அவருக்கும் கிட்டுகின்றது. ஆனால் சாங்கிய சாஸ்திர பிடிப்பிலே அந்த குடும்பத்தில் அவர் சிக்கி உண்மைகளை கண்டுணர்ந்தாலும் இவர் மந்திர ஒளியிலே சிக்காது இவருடைய எண்ணங்கள் விண்ணை நோக்கி ஏகி அந்த சப்தரிஷி மண்டல உணர்வினை பெறும் தகுதியை பெறுகின்றார் நமது குருநாதர். இதுவும் அவருடைய சந்தர்ப்பம்தான். ஆக தான் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை கொண்டு உலகமெங்கிலும் சுற்றி வந்து உலகில் உள்ள சாங்கிய நிலைகள் அனைத்துமே தனக்குள் கண்டுணர்ந்து சாங்கியத்தால் அடையும் அந்த தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வினை தனக்குள் ஆழமாக பதிவு செய்து விண்ணுலக ஆற்றலை பெற்றுணர்ந்த நமது குருநாதர் இந்த உண்மைகள் இந்த பூமியில் வாழக்கூடிய மக்கள் அனைவருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும் என்றுதான் பித்தனை போன்று பல காலம் பல நிலைகளில் சுரண்டு வந்தார். அத்தகைய நிலைகள் வெளிப்படுத்தியதான் இன்று நீங்கள் உபதேச வாயிலாக அவர் காட்டிய நிலைகளைத்தான் உங்களுக்கு உணர்த்தி கொண்டு வருகின்றேன். ஆக அவருடைய பூர்வீக நிலைகள் இதுதான். அகஸ்தியனை போன்றுதான் அவரும் அந்த ஆற்றலை பெற்றார். இன்று ஒளியின் சரீரமாக வாழ்ந்து கொண்டுள்ளார். அந்த குரு அருளை நாம் அனைவரும் பெறுவோம்.